நெல்லையை அடுத்த பாப்பாக்குடி சமத்துவபுரத்தை சேர்ந்த 17 வயதுடைய சிறார்கள் 2 பேர் ஊருக்குள் பொதுமக்களை மிரட்டுவது உள்ளிட்ட ரவுடித்தனம் செய்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ரஸ்தாவூரை சேர்ந்த சக்திகுமார் எனும் இளைஞர் போலீசாருக்கு புகார் அளித்துள்ளார். இதையடுத்து புகார் அளித்த இளைஞரை அழைத்து சென்று ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் வைத்து 2 சிறுவர்கள் மிரட்டல் விடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. மிரட்டிக் கொண்டிருந்த சிறுவர்கள் திடீரென சக்திகுமாரை அரிவாளால் தாக்கியதில் அவருக்கு காலில் காயம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் தப்பியோடிய சக்திகுமாரை கையில் அரிவாளுடன் சிறார்கள் இருவரும் ஊருக்குள் சென்று தேடியுள்ளனர். சிறார்கள் இருவரும் கையில் அரிவாளுடன் ஊருக்குள் ரகளை செய்வதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்த நிலையில் ரோந்து பணியில் ஈடுபட்ட காவலர்கள் சம்பவ இடத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அப்போது அங்கிருந்த சிறுவர்கள் காவலர்களை அரிவாளால் தாக்க முயற்சித்ததாக கூறப்படுகிறது. கையில் அரிவாளுடன் இருந்த சிறார்கள் தாக்க முயன்றதால் தப்பி ஓடிய சிறப்பு காவல் படை காவலர் ரஞ்சித்துக்கு காயம் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சிறுவர்கள் இருவரின் அராஜகத்தால் பாப்பாக்குடியில் பதற்றமான சூழல் நிலவியதால் காவல் உதவி ஆய்வாளர் முருகன் நேரில் சென்று சிறுவர்களை பிடிக்க முயற்சி செய்துள்ளார். அப்போது உதவி ஆய்வாளர் முருகனையும் ஆக்ரோஷத்துடன் சிறுவர்கள் அரிவாளால் வெட்ட முயற்சித்திருக்கிறார்கள். இதனால் உயிரை காத்துக்கொள்ள அருகாமையில் உள்ள வீட்டுக்குள் புகுந்து கதவுகளை மூடி உதவி ஆய்வாளர் முருகன் அடைக்கலமானார். இதையடுத்து உதவி ஆய்வாளர் முருகன் அடைக்கலம் புகுந்த வீட்டின் கதவுகளை ஆக்ரோஷத்துடன் அரிவாளால் சிறுவர்கள் வெட்டி இருக்கிறார்கள். வீட்டிற்குள் அடைக்கலம் புகுந்த எஸ்ஐ தனக்கு 2 குழந்தைகள் இருப்பதால் விட்டுவிடுமாறு கெஞ்சியதாக கூறப்படுகிறது. தான் கெஞ்சியும் கேட்காமல் கதவுகளை அரிவாளால் வெட்டி சிறுவர்கள் உள்ளே நுழைய முயன்றதால் தனது உயிர் மற்றும் வீட்டுக்குள் இருந்தவர்களின் உயிரை காப்பாற்றும் வகையில் துப்பாக்கியை எடுத்து எஸ்ஐ முருகன் கதவை நோக்கி சுட்டுள்ளார். இதில் கதவுக்கு பின்னால் இருந்த சிறார்களில் ஒருவனுக்கு நெஞ்சில் காயம் ஏற்பட்டது. காயத்துடன் தப்பியோடிய சிறுவனை பிடித்து சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் மற்றொரு சிறுவனிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அரிவாள் வெட்டு, துப்பாக்கிச் சூடு என பதற்றமான சூழல் ஏற்பட்டதால் நெல்லை எஸ்பி சிலம்பரசன் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று விசாரணை நடத்தினார்.
இதனிடையே பாப்பாக்குடியில் நடந்தது என்ன என எஸ்ஐ அடைக்கலம் புகுந்த வீட்டில் இருந்த மூதாட்டி பதற்றத்துடன் விளக்கும் வீடியோ வெளியாகியுள்ளது.
நாங்கள் இங்கே தான் நிற்கோம், எங்களை ஒன்றுமே செய்யலை.
யார்? எஸ் எஸ்.
என் மாவ சொன்னா, எனக்கு இஷ்டமில்லை தம்பி, என் பிள்ளை இருக்கு, இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு எங்கள் அம்மா கிட்டே இருக்கேன், போங்க தம்பி போங்க தம்பின்னு இருந்தா என் மாவா.
ம் ம் ம்
உங்களை ஒன்றும் செய்யலை. ரெண்டு பேர் நின்னாங்க. நீங்கள் யாரு?
ம்
ஏன் அம்மா என் பிள்ளை போச்சேன்னு இப்படி இருப்பேன் நான்.
ம்
அந்த அவன் பொண்டாட்டி என் புருஷனையா வெட்ட வரையா, எதுக்கு வெட்ட வரையா அப்படின்னு அவன் மேலே அருவா வச்சாங்க.
ம் ம்
அவன் மேலே அருவா வச்சுட்டாங்க. அந்த அன்னைக்கு அவனை பிடிச்சி அவனை கொண்டு விட்டு வந்துட்டோம். நாங்கள் தான் பொம்பளையே தான் நின்னோம்.
ம்
இவரு அந்த அன்னைக்கு அவரால் முடியலை. அந்த அன்னைக்கு ஒரு குண்டு டப்புன்னு கேட்டுச்சு. நாங்கள் நின்று என் மாவனை கூப்பிட்டு நின்னோம்ல, அந்த அன்னைக்கு அதோட 3 ரத்தம் வந்துட்டு அது பையன் போயிட்டு அதுக்கு மட்டும் வெளியே வந்தார்.
ம்.
அப்படியே அவரை கட்டுவான்னு
ஓ, அவர் தான் அவர்கிட்ட வந்தது.
அங்கே தானே கட்டிக்கிட்டு வந்தாங்க.
அவரும் பேசினாரோ?
அம்மா ரெண்டு பையன் பிள்ளை இருக்குது தம்பி, உங்களுக்கு எனக்கும் எந்த பழக்கமும் கிடையாது, வம்பு இதெல்லாம் கிடையாது, எனக்கு ரெண்டு பொட்டை பிள்ளை இருக்குது, என்னையா வெட்ட வரையா அப்படின்னு அவர் சொன்னார்.
ம் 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 ம்.
சொல்லும்போது நாங்கள் தான் நிற்கேன்.
எஸ் வா.
ஆமாம், அந்த ஆள்.
இந்த நிலையில் இரண்டு சிறார்கள் மீது ஏற்கனவே காவல் நிலையங்களில் பல்வேறு குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் விளக்கமளித்திருக்கிறார்கள். ஒரு சிறுவன் மீது பாப்பாக்குடி காவல் நிலையத்தில் சென்ற ஆண்டு பெட்ரோல் குண்டு வீசியது உள்பட 4 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், சிகிச்சையில் இருந்து வரும் மற்றொரு சிறுவன் மீது கொலை, பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கு உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே எஸ்ஐயை அரிவாளால் தாக்க முயன்ற இரண்டு சிறுவர்கள் மீது கொலை முயற்சி, காவல் சீருடையில் இருந்தவரிடம் அத்துமீறியது, வீட்டுக்குள் அத்துமீறி புகுந்து தாக்குதல், SC/ST வன்கொடுமை என 11 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.